அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றார் ஜனாதிபதி. நாட்டின் பொருளாதாரம் தொடர்பிலும் தெளிவுபடுத்தல். விரைவில் தனியார் கடன் வழங்குநர்களுடனும் உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம், சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. ஆசிரியர், அதிபர், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் வங்கி ஊழியர்கள் இன்றும் தொழிற்சங்க நடவடிக்கையில். அரபு கடற்பிராந்தியத்தில் பலத்த காற்று வீசக்கூடும், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. ஆப்கானிஸ்தானை தோற்கடித்து தென்னாப்பிரிக்கா இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தகுதி.
இனி விரிவான செய்திகள். இலங்கை தனது கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நிறைவு செய்தமையானது நாட்டின் பொருளாதார ஸ்திரப்படுத்தலுக்கான பயணத்தில் சாதகமான செயற்பாடாகும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது.
பொருளாதார மீட்சிக்கான பயணத்தின் முக்கிய மைல்கற்களான கடன் உடன்படிக்கைகளை நிறைவு செய்தல் போன்ற கடன் மறுசீரமைப்பு மற்றும் கடன் நிலைத்தன்மையை ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்காக இலங்கை மேற்கொண்டுள்ள முக்கிய நடவடிக்கை இதுவாகும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான சிரேஷ்ட தூதுக்குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார். எதிர்காலத்தில் வெளியக தனியார் கடன் வழங்குநர்களுடனான உடன்படிக்கைகளை இலங்கை அரசாங்கம் விரைவில் ஏற்படுத்திக் கொள்ளும் என தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கையின் பிரதான பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பதனூடாக பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. கடன் மறுசீரமைப்புக்கான இணக்கப்பாட்டை நிறைவு செய்துள்ளமை இலங்கையின் பொருளாதார ஸ்திரப்படுத்தல், அதேபோன்று மறுசீரமைப்பு மற்றும் அபிவிருத்திக்கான பயணத்தின் முக்கிய மைல்கல்லாகும் என இந்திய வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவுக்கு இந்தியா இணை தலைமை வகித்தமையின் ஊடாக இலங்கையின் பொருளாதார ஸ்திரப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான தனது தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை இந்தியா வெளிப்படுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துக்கு இலங்கை தொடர்பில் உறுதிப்படுத்தலை வழங்கிய முதலாவது கடன் வழங்குனர் நாடு இந்தியா எனவும், சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை பாதுகாப்பதற்கு இலங்கைக்கு இது வழிவகுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கையின் கடன் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக இலங்கைக்கு ஆதரவளிக்க அதனுடன் தொடர்புடைய நாடுகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு நிதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் சர்வதேச கடன் வழங்குநர்களின் ஆதரவை பெறுவதற்கும் முக்கியமான காரணியாக காணப்பட்ட கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கையுடன் தற்காலிகமாக உடன்பட்ட முதலாவது தரப்பு சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியாகும் என பெய்ஜிங்கில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சீன வெளிவிவகார அமைச்சின் ஊடக பேச்சாளர் மாவோ நிங் சுட்டிக்காட்டினார். நான்கு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடனை மறுசீரமைப்பதற்கான கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீனாவின் எக்ஸிம் வங்கிக்கும் இடையில் பெய்ஜிங்கில் நேற்று கைச்சாத்திடப்பட்டது.
நாட்டின் பொருளாதாரம் மற்றும் நிதி முன்னேற்றம் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களை தெளிவுபடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டிக்கு இன்று சென்றிருந்தார்.
இன்று காலை வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அங்கு வழிபாடுகளில் ஈடுபட்டார். இதனை அடுத்து மல்வத்து பீடத்துக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் ஆசி பெற்றார்.
මේ ගිවිසුම් අනුව
உடன்படிக்கைக்கு அமையவே செயற்பட வேண்டும். அதன் பின்னர் என்ன செய்வதென்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். உங்களை உத்தியோகபூர்வமாக தெளிவுபடுத்துவதற்காகவே வருகை தந்தேன்.
පාරේ කෑ ගහන අය ගැන හිතලා අර ගුරු සංගමයෙන් කරපු එක ගැන ප්‍රශ්නයක් තියෙනවා.
ஆசிரியர் சங்கம் செய்தமை தொடர்பில் பிரச்சனை இருக்கின்றது.
සමහර අයගේ ප්‍රශ්න තියෙන නිසා විස්ස විසිදෙකේ ගුරුවරුන්ගේ වේතනය අපි වැඩි කළා.
ஏனையோரிடமும் பிரச்சனை இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரித்தோம்.
ඒ දෙදාහේ ඉඳන් දහදාහ වෙනකම් ප්‍රශ්නයක් ඇවිල්ලා හත්දාහ හතදාහ වැඩි වුණා.
மூவாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. ஏழு தொடக்கம் எட்டாயிரம் ரூபாவால் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது.
ගිය අවුරුද්දේ තීරණය කරේ දහදාහ දෙන එක මාස සමහරව කිව්වා ඒක පාස් විස්ස විසිපහේ පඩි වැඩිවීමක් නොවුන නිසා මම කොමිටියක් පත් කරලා තියෙනවා විස්ස විසිපහේ වර්ෂයේ ඉඳන් මේ ටික ලබලා දෙන්න ස්වාමීන් වහන්සේ.
உடன்படிக்கைக்கு அமைய செலவு செய்வதற்கும் எல்லையொன்று இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சம்பளத்தை வழங்குவதற்கு குழு ஒன்றை நியமித்துள்ளேன்.
කොහොමත් මේ ගිවිසුම් අනුවත් අපිට වියදම් කරන සීමාවක් තියෙනවනේ.
இதனை அடுத்து அஸ்கிரிய பீடத்துக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரக்காகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரிடம் ஆசி பெற்றார்.
කොහොමත් මම බලාපොරොත්තු තිබුණේ අවුරුදු දෙක
இரண்டு வருடங்கள் நிறைவடைவதற்குள் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
සාර්ථක කරලා කාලෙක
வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளோம். நாம் வங்குரோத்து நிலையில் இருந்தோம். வெளிநாடுகளும் எமக்கு உதவி செய்தன. ஆசியாவில் பிரதானமாக இந்தியா உதவி செய்தது. இங்கிருந்து முன்னோக்கி செல்வதற்கான தேவை தற்போது இருக்கின்றது. பொருளாதாரத்தை சீரான வேகத்தில் முன்னெடுக்கவில்லையாயின் அடுத்த பதினைந்து வருடங்களில் மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு செல்ல நேரிடும். அதிலிருந்து மீள முடியாது. அதற்காகவே நான் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை கொண்டு வந்துள்ளேன். ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும்.
අත ගෙනාවේ සම්මත කරන්න කියලා. අපි දැන් අපනයන ආර්ථිකයකට යනවා.
இலங்கையின் பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தையும் கையளித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமது போராட்டம் மீதான நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றும் நாடளாவிய ரீதியில் சுகவீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்று வழமை போன்று அரசு பாடசாலைகள் அனைத்திலும் கல்வி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிக்கையொன்றினூடாக அறிவித்துள்ளது.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட சில பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி சுகையின விடுமுறையை பதிவு செய்த ஆசிரிய அதிபர் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் நேற்று பகல் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். எவ்வாறாயினும் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணியை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதில் ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் மற்றும் துணை ஆசிரியர்களை பிரதித்துவப்படுத்தும் முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டிருந்தனர். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கண்டி நகரை அண்மித்த பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைவடைந்து காணப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பாடசாலை வேன் சேவைகளும் குறைவாகவே சேவையில் ஈடுபட்டதாக செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் கூட்டமைப்பின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக மாணவர்களின் வரவில் பாரிய வீழ்ச்சி காணப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் கூறினர். மன்னாரிலும் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் இரண்டாவது நாளாக இன்றும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. திருகோணமலையின் பிரதான பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைவடைந்திருந்தமையினால் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. கிண்ணியா வலயக்கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளின் நிலைமையே இது. இதனிடையே இன்று ஆரம்பிக்கப்படவிருந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு பணிகள் இன்று முன்னெடுக்கப்படாது என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாகவும் விடைத்தாள் மதிப்பீட்டாளர்கள் மற்றும் மதிப்பீட்டு நிலைய ஊழியர்களுக்கு திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதேவேளை ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கத்தின் நடவடிக்கை தொடர்பில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு கருத்து தெரிவித்துள்ளது.
විදුහල්පති සේවාව ගත්තොත්
அதிபர் சேவை இன்று பல்வேறு சவால்களுக்கு உட்படுத்தப்பட்டு காணப்படுகின்றது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக தெளிவுபடுத்தி வருகின்றோம். இன்று நாட்டிலுள்ள அனைத்து அதிபர்களும் ஆசிரியர் சேவையில் இருந்ததை விட குறைந்த சம்பளத்தையே பெற்றுக்கொள்கின்றனர். இந்த நீர்த்தாரை பிரயோகம் கண்ணீர் புகைகள் மூலம் அதிபர் ஆசிரியர்களை பின்னால் தள்ள முடியாது என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். சாதாரண பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தராத ஆட்சியாளர்களை விரட்டி அடித்தாவது நாட்டின் கல்வியில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க நாங்கள் தயாராக உள்ளோம்.
ලාංකීය අධ්‍යාපනය වෙනුවෙන් විසඳන්න සූදානම්.
இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு ஐம்பத்தி ஏழாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. சம்பளம் பதினைந்து வீதத்தால் குறைக்கப்பட்டமை, சம்பளம் அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியாக பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டின் பிரகாரம் தமது பிரச்சினைக்கு தீர்க்கமான தீர்வினை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அமைச்சர்களிடமும் கேட்டுக்கொள்வதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். பணிப்பகிஷ்கரிப்புடன் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர் சங்கத்தினால் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ருகுணு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்று ஒன்பதாவது நாளாக தொடர்கின்றது. கிராம உத்தியோகத்தர்கள் இன்றும் நாளையும் அனைத்து கடமைகளிலிருந்தும் விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் அதிகரிக்கப்படாத போக்குவரத்து கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு, சீருடை கொடுப்பனவு, தொடர்பாடல் கொடுப்பனவு போன்றவற்றை அதிகரிக்க கோரியே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. தற்போது முன்னெடுக்கப்படும் சட்டப்படி வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு மேலதிகமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக இன்று நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் மூடப்பட்டிருந்தன. மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் இன்று பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதுடன் இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள நாற்பத்தி இரண்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளின் நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இருபத்தி ஏழு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் இருபத்தி ஏழு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் உள்ள கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் இன்று மூடப்பட்டிருந்தன.
நாட்டுக்கு பெருமதி சேர்ப்பதே அரசியல்வாதிகளின் பொறுப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜாயல நிமலமரியா மகளிர் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
දැන් මම අවබෝධ කරගත් දේශපාලනය බොහොම සරල වචන දෙකකින් විග්‍රහ කරන්න පුළුවන්.
இந்த நாட்டிற்கு தேவை வேல்யூ ஆடிஷன்.
අගය එකතු කිරීම, අගයක් එකතු කිරීම, එහෙම නැත්නම් අගයන් එකතු කිරීම, වැලියු ඇඩිෂන්.
வங்குரோத்து நிலையம் சிலர் பாடம் கற்கவில்லை என்பது கவலையாக உள்ளது. போட்டி, பொறாமை, குரோதம் ஆகிய தன்மை.
මේ රටටත් අවශ්‍ය වැලියු ඇඩිෂන්.
இதில் உள்ள பிரச்சனை என்ன என்றால் அவர்கள் செய்வதும் இல்லை, செய்பவர்களுக்கு இடம் வழங்குவதும் இல்லை.
කනගාටුයි කියන්නේ බංකොලොත් රටෙත් සමහරු පාඩම් ඉගෙනගෙන නැහැ.
போட்டி, பொறாமை, குரோதம் உள்ளவரை நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியுமா என்பது பாரிய பிரச்சனை.
ඊර්ෂ්‍යා, වෛරය, ක්‍රෝධය, කුහකකම මේකේ ප්‍රශ්නේ තියෙන්නේ මේ අය කරන්නෙත් කරන අයට කරන්න ඉඩ.
அரசியலை மறந்து விடுமாறு நான் அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எந்த ஒரு அரசியல் கட்சியில் அங்கம் வகித்தாலும் நீங்கள் மக்களுக்காக கடமையாற்ற வேண்டும்.
මේ කුහකකම, ඊර්ෂ්‍යාව, වෛරය, ක්‍රෝධය තියෙන තාක්කල් කුමන දේශපාලන පක්ෂයකට තමන් අයිති වුවත් ඔබ තරඟෙට ජනතාවට වැඩ කරන්න.
பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் ஜாயல நிமலமரியா மகளிர் கல்லூரிக்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கி வைக்கும் நிகழ்வு எதிர்க்கட்சித் தலைவர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பிரபஞ்சம் திட்டத்தின் இருநூற்று அறுபத்து நான்காவது கட்டத்தின் கீழ் இந்த ஸ்மார்ட் வகுப்பறை திறந்து வைக்கப்பட்டது.
அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்றைய நாற்பது வீதம் செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம். இன்றைய டயலாக் வாடிக்கையாளர் நிலையத்துக்கு வருகை தாருங்கள். அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்றைய நாற்பது வீதம் செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம். இன்றைய டயலாக் வாடிக்கையாளர் நிலையத்துக்கு வருகை தாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அரபிக்கடற் பிராந்தியத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் அவதானமாக செயற்படுமாறு கடற்சார் ஊழியர்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த கடற்பிராந்தியத்தில் மணித்தியாலத்துக்கு அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் அரபிக்கடற் பிராந்தியத்தின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் கடற்றொழிலில் ஈடுபடும் மீனவர்களை உடனடியாக கரை திரும்புமாறு அல்லது பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் ஓரளவு மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான குடு ரோஷான் மற்றும் கராந்தேனிய சுத்தா என அழைக்கப்படும் நபர்களால் கொண்டுவரப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வத்தளை மற்றும் கிராண்ட் பாஸ் பகுதிகளில் விசேட அதிரடி படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். முப்பத்து மூன்று மற்றும் நாற்பத்தெட்டு வயதான நால்வரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் மூன்று கிலோ நானூற்றி தொன்னூற்றி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளது.
ரஷ்யா யுக்ரைன் மோதலில் இலங்கையின் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் தொடர்பு குறித்து ஆராய்வதற்காக ரஷ்யா சென்ற தூதரக பிரதிநிதிகள் குழு ரஷ்ய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட பத்து அதிகாரிகள் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளன.
பிரதி வெளிவிவகார அமைச்சர் மற்றும் அந்த அமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பான தகவல்களை தாம் சமர்ப்பித்துள்ளதாகவும் ரஷ்ய தரப்பிலும் தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை இன்று வைத்தியசாலைகளுக்கு சென்று பார்வையிட உள்ளதாக இலங்கை தூதரக குழு தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் மோதலில் இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளமை குறித்து ஆய்வதற்காக ராஜதந்திரிகள் சிலர் அண்மையில் ரஷ்யாவுக்கு சென்றிருந்தனர். வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய, பாராளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர, காமினி வலேபொட, பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரத்ன மற்றும் ரஷ்யாவின் முன்னாள் தூதுவரான டாக்டர் சமன் வீரசேகர ஆகியோர் அந்த குழுவில் உள்ளடங்கியுள்ளனர்.
பாகிஸ்தானில் அதிகரித்த வெப்பத்தால் அதிக அளவிலானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன.
பாகிஸ்தானில் அதிகரித்த வெப்பத்தால் ஆறு நாட்களில் ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் தென்பகுதியில் வெப்பநிலை அதிகரித்துள்ளதால் அதனுடன் தொடர்புடைய நோய்களால் பாதிக்கப்பட்ட முப்பது தொடக்கம் நாற்பது பேரை தினமும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதாக ஆம்புலன்ஸ் சேவை ஒன்று தெரிவித்துள்ளது. இருப்பினும் கடந்த ஆறு நாட்களில் வெப்பத்தால் உயிரிழந்த ஐநூற்று அறுபத்தெட்டு பேரின் சடலங்களை பெற்றதாக அந்த சேவை கூறியுள்ளது. கராச்சியில் வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸை விட அதிகரித்த நிலையில் உஷ்ணம் நாற்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் அளவுக்கு உணரப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
கிரிக்கெட் உலக கிண்ண வரலாற்றில் முதற் தடவையாக இறுதிப் போட்டி ஒன்றுக்கு தென்னாப்பிரிக்கா தகுதி பெற்றது. சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான முதலாவது அரையிறுதியில் ஒன்பது விக்கெட்டுகளால் வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்கா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
டரோபா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அஸ்மத்துல்லா உமர்சாய் பத்து ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார். ஏனைய வீரர்கள் ஓரிலக்கு ஓட்டத்துடன் ஆட்டமிழந்தனர். உதிரிகளாக பதிமூன்று ஓட்டங்கள் வழங்கப்பட்டிருந்தன. மார்க்கோ ஜான்சன், டப்ரைஸ் ஷம்சி ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பதிலளித்தாட களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்த போது முதல் விக்கெட்டை இழந்தது. குயின்டன் டி காக் ஐந்து ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து வெளியேறினார். ரீசா ஹென்ரிக்ஸ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் அணித்தலைவர் எய்டன் மார்க்ரம் இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்று வெற்றியை உறுதி செய்தனர். தென்னாப்பிரிக்கா எட்டு தசம் ஐந்து ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை இழந்து அறுபது ஓட்டங்களை பெற்றது. மார்க்கோ ஜான்சன் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இதேவேளை இன்றிரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாகும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்தும் இந்தியாவும் பல பரீட்சை நடத்த உள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.